கர்த்தரும் மகிமை நிறைந்த ராஜனுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒருவரையும் அதிகதிகமாக ஆசீர்வதித்து காத்து நடத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் சங்கீதம் எண்பத்தி ஆறு அதன் ஏழாவது வசனம். நான் துயரப்படுகிற நாளில் உம்மை நோக்கி கூப்பிடுவேன் என்று இந்த சங்கீதக்காரன் எழுதுவதை நாம் காண முடிகிறது. எப்பொழுதெல்லாம் என்னுடைய வாழ்வில் எந்த எப்பொழுதெல்லாம் என்னுடைய ஜீவிதத்தில் துயரமான அல்லது துக்ககரமான சங்கடகரமான வேதனை நிறைந்த ஒரு பாரம் வருகிறதோ, ஒரு சூழ்நிலை உருவாகிறதோ, அப்பொழுது நான் தேவனை நோக்கி கூப்பிட்டு இந்த தேவனிடத்திலிருந்து வருகிற இரக்கத்தினாலே நான் தப்புவித்துக் கொள்ளுவேன் அப்படி என்கிற நம்பிக்கையோடு கூட இந்த வார்த்தையை அங்கே சொல்லுவதை நாம் காண முடிகிறது. ஏன் அப்படி தைரியமாய் எனக்கு துயரம் வரும் பொழுது தேவனை நோக்கி கூப்பிடுவேன் என்று இந்த சங்கீதக்காரனால் சொல்ல முடிந்தது என்னவென்றால், கர்த்தரை குறித்த அறிவும் தெளிவும் இவனுக்கு நிறைவாய் இருந்தது. ஆனால் அவன் சொல்ல அவன் அந்த அவர் வேளை என்னிடத்துல குற்றம் இருந்தால் கூட, என்னிடத்துல சில குறைகள் இருந்தால் கூட, நான் தேவனை நோக்கி கூப்பிடும்போது அவர் நல்லவராய் இருக்கிறபடினாலே மன்னிக்கிற தேவனாக அவருடைய அவரை நோக்கி கூப்பிடுகும் பொழுது எனக்கு கிருபையினால இறங்குகிற தேவனாக அவர் இருக்கிறபடினால எனக்கு குறை இருக்குது, அதனால் நான் தேவனிடத்தில் போக முடியாது, எனக்கு இந்த ஆமை இந்த மீறுதல் இருக்குது, அதனால் நான் தேவனை நோக்கி கூப்பிட முடியாது என்று தயங்கி நிற்காதபடி தைரியமாய் கிருபாசன தண்டை கிட்டி சேர்ந்து கர்த்தரை நோக்கி கூப்பிடுவதை நாம் இந்த இடத்திலே கவனிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, பல நேரங்களிலே ஒருவேளை நம்முடைய அமை கீழ்ப்படியாமையும் அல்லது அறியாமையும் அல்லது தேவ சத்தத்திற்கு செவி கொடுத்தலும் இல்லாமல் போகிறபடியினாலே சில நெருக்கம் நமக்கு உண்டாகும், சில பாடுகள் நமக்கு உண்டாகும், சில வருத்தங்கள் நமக்கு உண்டாகும். உடனே தேவனுடைய அந்த அமை பாதத்தை கிட்டி சேருகிறதை விட்டுவிட்டு, நான் எனக்கு குறையுள்ளவன், எனக்கு நான் தேவனிடத்தில் போய் ஜெபிக்க தகுதி இல்லை அப்படி என்று இன்னும் பின்வாங்கி போகிறவர்களாய் இராதபடி தைரியமாக கிருபாசனத்தை கிட்டி சேர்ந்து தேவன் மன்னிக்கிறவர், நல்லவரும் மன்னிக்கிறவரும் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவர் என்பதை உணர்ந்து அறிந்து இந்த சங்கீதக்காரனைப் போல தேவனை நோக்கி கூப்பிட்டு நம்முடைய துயரங்களிலிருந்து பாடுகளிலிருந்து விடுதலை பெறுவதற்காக முயற்சி செய்வோம். நம்முடைய துயரப்படுக நாம் துயரப்படும் பொழுது மனிதனிடத்திலே நம்முடைய அமேன் நம்முடைய துயரங்களை பகிர்ந்து கொள்ள சொல்லி நம்ம சற்று மனதை தேற்றிக்கொள்ள இளைப்பாற பண்ண விரும்புவோம் என்றால் அது இன்னும் வேதனை மேல் வேதனையை கூட்டுகிறதாக இருக்கும். தேவனை நோக்கி கூப்பிடுவோம். ஒருவேளை குறைகள் இருந்தால், குற்றங்கள் இருந்தால், மீறுதல்கள் இருந்தால், பாவ கிரியைகள் இருந்தால் கர்த்தர் அவைகளை மன்னித்து தம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் அதை அலட்சியப்படுத்தாதபடி அதை ஏற்றுக்கொண்டு பதில் தருகிற தேவனாயிருக்கிறார். இன்றைக்கு துயரங்களை கடந்து அமை ஸ்தோத்திரம் வெற்றியை சுதந்திரித்து கொள்ள இந்த சங்கீதக்காரனைப் போல ஒரு தெளிவுள்ள வாழ்க்கை வாழுவோம். கர்த்தர் தாமே ஒவ்வொருவருடைய துயரங்களை நீக்கி மகா மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கட்டளையிட்டு மகிமைப்படுவாராக. ஆமீன், ஆமீன். ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரப்பா. இந்த சங்கீதக்காரனை கவனிக்கும் பொழுது தகப்பனே, அவனு கர்த்தரை குறித்த அறிவும் தெளிவும் அவனுக்குள் இருந்ததுனால அவனுக்கு வருகிற துயரத்தில் தேவனோடு நெருங்கி தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி தன்னுடைய வாழ்வை துயரத்திலிருந்து அவன் துக்கத்திலிருந்து சந்தோஷமாய் மாற்றிக்கொள்ள முடிந்தது. அவன் தேவனை குறித்த அறிவில் ஒருவேளை நான் என்னுடைய இந்த துயரத்து நடுவில் என்னுடைய வாழ்க்கையில் குறைகள் இருந்தால், குற்றங்கள் இருந்தால், மீறுதல்கள் இருந்தால், பாவ கிரியைகள் இருந்தால் கர்த்தர் நல்லவராக இருக்கிறார், அவர் மன்னிக்கிறவராய் இருக்கிறார், தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவராய் இருக்கிறார் என்கிற அறிவோடும் தெளிவோடும் தன்னுடைய துயரத்து நாட்களிலே தேவனை நோக்கி கூப்பிடுவேன் என்று உறுதியாக இருந்து கூப்பிட்டு அவனுடைய துக்கங்களை, ஆண்டவர் துயரங்களை மறந்து அவன் மகிழ்ச்சியாய் வாழ்வதற்குரிய வழியை தேடிக்கொண்டது போல எங்கள் துயரமான காலங்களிலே, ஆண்டவரை சங்கடமான வேளையிலே நாங்கள் இன்னும் எங்கள் வாழ்க்கையை கடினப்படுத்துவதற்கு ஏதுவாக தேவனை நோக்கி ஆண்டவரை செபிக்காமலும் துதிக்காமலும் இருக்கிற அந்த நிலைகளை மாற்றி தைரியமாய் கிருபாசனத்தண்டை கிட்டி சேர ஆண்டவராகிய தேவன் ஒவ்வொருவருக்கு உதவி செய்யும். இந்த வார்த்தைகளை கவனிக்கிற ஒவ்வொருவரையும் அப்படியே நடத்துவீராக. ஒவ்வொருவருடைய துயரங்களையும் துக்கங்களையும் கர்த்தர் மாற்றி சந்தோஷமாய் வைப்பீராக, மகிழ்ச்சியாய் காப்பீராக. கர்த்தர் அப்படியே செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம், இறங்குகிறபடியாய் ஸ்தோத்திரம். கிருபை தங்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.